ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளைச்சங்கத்தின் சார்பாக பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை வேளையில் தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சுண்டல் வத்தல் குழம்பு சாதம் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் தூத்துக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டி கோஆர்டினேட்டர் திரு கதிரேச பாண்டியன் மற்றும் திரு பழவேசம் ஸ்பிக் ரிட்டையர்ட் மற்றும் பிரீஃபின் டிரான்ஸ்போர்ட் ஓனர் திரு பிரேம்நாத் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாஸ்கர் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு. நன்றி, வணக்கம்.